Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். புதிய ரேஷன் அட்டைக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தேதி முதல் உங்களுக்கு குடும்ப அட்டை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா 1,10,000 விண்ணப்பங்கள் வந்து தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை சம்மந்தமாக மிக முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த காலகட்டத்தில் ரேஷன் அட்டை அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஷன் அட்டை மூலமாக தான் வழங்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஷன் அட்டை மூலமாக மகளிர் உரிமைத் தொகை, அது போக பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு திட்டத்தை தமிழக அரசு தரப்புலேருந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரேஷன் அட்டை வேண்டி பல்வேறு லட்சக்கணக்கான மக்கள் வந்து இப்போது இதுக்காக விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 6 மாதமாக வந்து இந்த பணியை வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஜூலை மற்றும் ஆகஸ்ட் இந்த தேதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான பணிகள் மீண்டும் வந்து செயல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு அஃபிஷியலான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு புதிய ரேஷன் அட்டை விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக தமிழகத்தில் 3,10,000 அப்ளிகேஷன், அதாவது புதிய ரேஷன் அட்டை வேண்டி வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. அதில் 2 லட்சம் அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. 1,10,000 அப்ளிகேஷன், அதாவது விண்ணப்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க. ஸோ அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களுக்கு வந்து ஒரே வீட்டில் வந்து அப்பா அம்மா வசிக்கிறது, அது போக பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி வசிக்கிறது, அந்த மாதிரி ஒரே கிச்சன் இருக்கிறது, அது போக கேஸ் கனெக்ஷன் பில் இல்லாமல் இருக்கிறது, ஸோ அதே மாதிரி இபி கனெக்ஷன் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தகுதியாக வந்து பார்க்கப்பட்டாங்க. ஸோ இந்த நிலையில் 2 லட்சம் புதிய ரேஷன் அட்டை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் இந்த மாதத்திலிருந்து விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா 22ஆம் தேதியிலிருந்து இதற்கான புதிய குடும்ப அட்டை வந்து உங்கள் வீடு தேடி கொரியர் மூலமாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் பெற முடியாமல் இருந்துகிட்ருக்கு. ஸோ அது போக ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பொருட்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால வாங்க முடியாமல் இருந்துகிட்ருக்கு. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.